July மாதம் 2025 மகர ராசிக்கு பின் பார்க்கலாமா? மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டா சனி பகவான் அதிபதி, ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பார். மூணில் சனி பகவான் அமோகமான பலனை தரணும், தருவார், நம்பலாம். மூணாம் வீட்டுக்காரன் தைரியஸ்தானம், தேவையில்லாத மன உளைச்சல். அந்த மன உளைச்சலுக்கு தகுந்த தைரிய குறைவு, தைரிய குறைவுக்கு ஏற்கனவே ஆறுலேருந்து பார்க்கும்போது உடல் ரீதியான விவகாரங்கள், வழக்குகள், வம்புகள், அதேமாதிரி உடல் உபாதைகள், இதெல்லாம் வழக்கமாக இருக்கும். இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? ஜூலை மாதம், அப்புறம் ஆகஸ்ட், அப்படி செப்டம்பர், அடுத்தடுத்த மாதத்தில் அதெல்லாம் விலகிடும், கவலையப்பட வேண்டாம். வெளிநாட்டிலேருந்து இருக்கிற அந்நிய செலாவணிகள் சாதகமான ஒரு பலனை தரும், பயப்பட வேண்டாம். தொழில் ஸ்தானத்தில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள், அந்த முதலீடுகள் பலன் தரக்கூடியதாக இருக்கும். காலப்போக்கில் நாம் அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக அதை என்ஜாய் பண்ணலாம், கவலையே இல்லை. ஒர்க் பண்ணுறவங்க, இன்னும் சொல்லப்போனால் அரசு துறை அதிகாரியாக இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக பல பேருக்கு நல்ல விதமாக இருக்குது. துறைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப சிறந்த ஒரு பலனை இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அனுபவிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரைத்துறையில் நிறைய பேர் மகர ராசி என்பவர்கள் இருக்குது, ரொம்ப பிரமாதமான ஒரு சூழல் இருக்குது. வணக்கம் நேயர்களே, ஜூலை மாதம் 2025 மகர ராசிக்கு பின் பார்க்கலாமா? மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டா சனி பகவான் அதிபதி, ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பார். என்னென்ன நட்சத்திரங்கள்? உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திரும்ப திருவோணம் 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் முதலாவது பாதம், 2வது பாதம். இவங்கெல்லாம் வந்து மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி மூணாம் இடத்துல பிரமாதமான நிலையில் இருக்கிற ஏழரை சனி உங்களை விட்டாச்சு. மூணில் சனி பகவான் அமோகமான பலனை தரணும், தருவார், நம்பலாம். சரி, 6ல் இருக்கிற குரு, மகர ராசிக்கு 6ல் குரு இருக்காரே, அவர் வந்து சௌரியமான பலனை கொடுப்பாரா? ஏன் கொடுத்ததுன்னு ஆகணும்? ஏன்னா மகர ராசிக்கு 3 12க்கு வேண்டிய 6ல் இருக்கலாமே. ஏன்னா அவர் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. மகர ராசிக்கு எப்போதுமே 3ஆம் வீட்டுக்காரன் 12ஆம் வீட்டுக்காரன். அப்போ 3ங்கிறது மறைவு, 12ங்கிறது மறைவு, இது எதார்த்தம். அவர் 6ல் போகிறது என்ன தப்பு? 6ல் போய் 12 தானே பார்க்குறாரு. அப்போ ரோகஸ்தானங்கள் நியாயமாக நம்மளுக்கு இருக்கிற சின்ன சின்ன உபாதைகள் இதெல்லாம் வழக்கமாக வரும். ஏழரை சனி தான் முடிஞ்சிருச்சே, அப்போ உடம்பு பாதிக்கக்கூடாது இல்லை, நியாயமான கருத்து தான். ஆனால் இந்த ஒரு ஆரோக்கிய ஸ்தானாதிபதி, குறிப்பாக மூணாம் வீட்டுக்காரன் தைரியஸ்தானம், தேவையில்லாத மன உளைச்சல். அந்த மன உளைச்சலுக்கு தகுந்த தைரிய குறைவு, தைரிய குறைவுக்கு ஏற்கனவே 6லேருந்து பார்க்கும்போது உடல் ரீதியான விவகாரங்கள், வழக்குகள், வம்புகள், அதேமாதிரி உடல் உபாதைகள், இதெல்லாம் வழக்கமாக இருக்கும். இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? ஜூலை மாதம், அப்புறம் ஆகஸ்ட், அப்படி செப்டம்பர், அடுத்தடுத்த மாதத்தில் அதெல்லாம் விலகிடும், கவலையப்பட வேண்டாம். இது ஒரு பக்கம். ஏன்னா நீண்ட நாள் 7.5 வருஷம் உங்களுக்கு ஏழரை சனியை ஃபுல்லாக அனுபவிச்சு அந்த 7.5 வருஷம் கடந்து இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா, சென்ற சனி பகவான் அது சிறப்பாக தானே தரணும், அது தருவார். மூணாம் இடத்துல இருக்கிறவர் 12 பார்க்குறார், 10ஆம் பார்வையாக. அதை மட்டும் இல்லாமல் மகர ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறார். மகர ராசிக்குன்னு சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டையும் பார்க்குறார், பூர்வ புண்ணியத்தை. இப்போ பூர்வ புண்ணியத்தை பண்ணால் என்ன? மகர ராசிக்கு 5ஆம் வீடுன்னா மகர ராசி பூர்வ புண்ணியங்கிறது, 5ஆம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம். திரும்ப அவருடைய பார்வை அப்படிங்கிறது மகர ராசிக்கு பாக்கியஸ்தானம், 9ஆம் வீடுக்காரன் பாக்கியத்தை கொடுக்கணும், நல்லா கொடுப்பாரு.
இன்னொன்று நல்லா புரிஞ்சுங்க, எந்த விசேஷத்தை நம்ம பேசினாலும் நான் எங்கே போனாலும் அங்கே போனாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் வந்துடுவேன். இது எனக்கு வேறு வழியே தெரியாது. ஒன்றே ஒன்று தான் தெரியும். நான் ஜோதிடம் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். இன்றைய காலகட்டத்தில் ராசி பலன்றது அவசியப்படுறது. என்ன காரணம், ஏன் நீங்கள் செய்யலை மற்றவங்களாம் செய்கிறாங்களேங்கிற கேள்வி கடந்த ஒரு 10-15 வருடமாகவே ஏன்னா நான் நிறைய புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து நிறைய வீக்லி மேக்சினு, மந்த்லி மேக்சின்லாம் கூட நான் கட்டுரை எழுதினேன். 2002, 2003, 2004 நான் பண்ணேன். ஆக இதெல்லாம் நான் வந்து வழக்கப்படுத்திக்கிட்டமே ஒழிய, ஆனால் பூர்வார்த்தம்னு பார்க்கும்போது, பூர்வார்த்தம்னா என்ன, இப்படி தான் ஜாதகம், இப்படி தான் ஜோசியம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது. இந்த ஜாதகம் இப்படி தான்ப்பா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டு எழுதப்பட்டது அப்படிங்கிறத தீர்க்கமாக சொல்லி பழக்கப்பட்டவன் நான்லாம். ஏன் அப்படின்னு கேட்கலாம். நான் வந்து ட்ரெடிஷ்னல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நான் அதில் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி பல விதமான சர்டிஃபிகேட்ஸ்ன்னு சொல்லப்போனால் முனைவு. இதெல்லாம் வந்து சுய விளம்பரத்துக்காக சொல்கிறதில்ல. ஜோதிடம் இப்படி தான் பழகி இருக்கேங்கிறத நான் சொல்லாமல் இருக்க முடியாது. என்னோட வரக்கூடிய கஸ்டமர், என்கிட்ட நேரம் இருக்கவங்க என்னை பற்றி நல்லாவே தெரியும். வழக்கமாக இந்த ராசி பலன் சொல்கிறதுங்கிறது இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு ஹாபியாக போயிடுச்சு, இல்லைன்னா அது ஒரு நாகரிகமாக போயிடுச்சு. ஆகையினால இதை நம்ம சொல்ல வேண்டிய சூழலுக்கு வரோம். அப்படி இல்லை நான் சொல்லலைன்னா என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு ஜோசியர் இருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதற்கு இந்த மீடியா ஒரு சாதகமாக இருக்குது, அது ஒரு சாதனமாக இருக்குது. இதுதான் உண்மை. அதனால் ஜோதிடம் எப்படி பழகணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத வழக்கப்படுத்தி கொண்டுட்டோம். இப்படி தான் வழக்கப்படுத்திக்கணுங்கிறது இது மக்களுக்கு நன்மைக்காக தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால மக்களை இந்த மாதிரி தான் பண்ணணும்னு நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணுறோம். ஆனாலும் மக்கள் திரும்ப நான் கோல்ஜாரத்தில் தான் இருப்பேங்கிற மாதிரி எடுத்துட்டா வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உண்மை என்னென்னா, மகர ராசிக்கு இந்த காலகட்டத்தில் இதுதான் இருக்கும், ஜூலை இப்படி தான் இருக்கும். இது இருக்கணுமா இருக்காதா? இந்த கேள்விக்கு பதில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கு. ஏன்னா மாதம் மாதம் போது வயசாகுது. 20 வயசில் இருக்கிற மகர ராசி இருக்காங்க, 40 வயசில் மகர ராசி இருக்காங்க, 60 வயசில் மகர ராசி இருக்காங்க, 70 80 மகர ராசி இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் அவருக்கான திசைகள் நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவருக்கு வந்து சனி தசை, சனி தசை ஒரு மிடில் ஏஜில் வரும். அவிட்ட நட்சத்திரம் மகர ராசின்னு வச்சுங்க. அவருக்கு கண்டிப்பாக சனி தசை அனுகூலம் தராது. பை லக் சனி நல்ல நிலையில் இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு அந்த சனி தசையோட பாதங்கள் இல்லாமல் போயிடும். பேட் லக், அவர் தப்பான இடத்துல இருந்துட்டாருன்னு வச்சுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருக்காங்க, 4ல் போய் நீச்சல் அடைஞ்சிட்டாரு.
இல்லை சிம்மத்தில் போய் அஷ்டம் அடைஞ்சிட்டார், இல்லை மகர ராசிக்கு 6ல் மிதுனத்தில் போயிட்டார், என்ன சார் பண்ணுவீங்க? பல வீழ்ச்சியை அவர் சந்திப்பார். யார்? மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம். சரி, திருவாதிரை நட்சத்திரம் மகர ராசி, அவருக்கு இவ்வளோ பாதகம் இருக்காது. ஏன்னா அவரும் அந்த திசையை சந்திப்பார். ஏன்னா சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை ஆல்மோஸ்ட் 50, 55, 60 இப்படி கூட வந்துடும். அவருக்கு அந்த சிக்கல் இருக்காது. ப்ரொவைடர் இப்போ உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த திசை பிரச்சனை இருக்காது. ஏன்? அப்போ அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்கு மட்டும் சனி திசை அனுகூலம் இருக்காது. அதே சனி திசை வயசு வித்தியாசத்தில் முன்ன பின்ன வரும், வந்தாலும் அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்காது. எப்படி? ஸோ இன்ன திசை இன்ன திசையில் இந்த நட்சத்திரக்காலுக்கு இந்த மாதிரி பலன் தான் நடக்குங்கிறது ஜோதிட கோட்பாடு. அதை மாற்றவே முடியாது. இது யாருக்கு தெரியும்? இப்போ நான் வந்து வழக்கமாக என்ன சொல்லுவேன், குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கார், ரோகசானம். அப்போ இதெல்லாம் வழக்கம். நான் அத்தாசம். இப்போ நியாயமாக சனி பகவான் பிரமாதமான நிலையில் இருக்கிறார். சனி பகவான் 3ஆம் வீட்டில் நல்ல பலனை தரணும் பார். அவர் சொல்லுவார், இல்லை சார் நான் வந்து கோர்ட்டு கேஸில் இருக்கேன், நான் வந்து தேவையில்லாத பழிக்கு ஆளாக இருக்கேன், டிபுடேஷனில் இருக்கேன், பனிஷ்மெண்ட்டில் இருக்கேன்னு சொல்கிறாருன்னு வச்சுங்க. அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்காரர். அப்போ இந்த இதுக்கு நேர் முரணாக அவருக்கு நடக்கும். அப்போ முரணாக நடக்கும்போது என்ன நினைப்பாரு, என்னப்பா இவர் இப்படி சொல்கிறாரே பாரு, உடனே கமெண்ட்ஸில் வரும். நான் என்ன சொல்லுவேன், உங்களுடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரியான அந்த கிரகங்கள் பாதிச்சிருக்கும், உறுதியாக பாதிச்சிருக்கும். பாதிக்கும் போது என்ன ஆகிடும், அவரால் நல்ல பலன் தர முடியாது. ஏன்னா 3ல் இருக்கிற சனி நல்ல பலன் தரும் நான் சொல்லிவிட்டேன், ஆனால் அவருக்கு நல்லது நடக்கலை. நல்லது நடக்கலைங்க என்ன நினைப்பாரு, என்னப்பா இப்படி தான் பாரு எல்லாரும் ஜோசியர் வழக்கமாக எல்லாரும் 10ஓட 1 11 இன்னும் சேர்த்துறாரா? அப்போ என்ன ஆகிடும்னா, வழக்கப்படி நான் என்ன சொல்ல வரேன், நாங்கள் இப்படி வழக்கப்படுத்திக்கிட்டோம். ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தீர்க்கமான பலனை எழுதி தருவதுங்கிறது வழக்கப்படுத்திட்டோம். கால சூழ்நிலைகள், இன்னைக்கு ராசி பலன் சொல்ல வேண்டிய சூழல். ஒரு காலகட்டத்தில் 1950க்கு முன்பாகவோ அல்ல 60க்கு முன்பாகவோ ராசி பலன் கிடையாது, கிடையாது, சொல்கிறதே கிடையாது. செய்தித்தாளில் கூட இப்போ அதுக்கப்புறம் தான் வந்தது, அதுக்கு முன்ன கிடையாது. அப்போ ஜோதிடர் ரொம்ப தீர்க்கமாக, ஜோதிடர் ரொம்ப அறிவாற்றல் உள்ளவராக அதை பற்றியே சிந்தனையில் இருப்பார். நிறைய ரெஃபர் பண்ணுவார், புக்ஸை படிச்சிருவார், ரொம்ப சாதாரணமாக இருப்பார் ஜோதிடர். அவரை போய் கேட்பாங்க, அவர் சொன்னது நடந்தது, அவங்க சொல்கிறபடி நடந்தாங்க, இவங்களும் ரொம்ப அருமையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி சூழல் மாறி போச்சு. இதை ஒரு கமர்ஷியலாக வந்தாச்சு. இதற்கு வந்து இதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டாந்தாச்சு. கொண்டாந்த போது இதில் ராசி பலன் சொல்லலை அப்படின்னா ஏன் நீங்கள் மட்டும் சொல்லலைன்னு என்னை கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள்லாம் ஆளாயிடுவீங்க. ஆனால் அதோட உண்மை இதுதான். உண்மையான ஜாதகத்தை தெளிவான ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட தீர்க்கமாக நல்ல பயிற்சி உள்ள அஸ்ட்ராலஜர் கணிக்க முடியும், எக்ஸலண்ட்டாக கணிக்க முடியும். இதுதான் உன் லைஃப் ஸ்டைல், இப்படி தான் இருப்பேன், கேரக்டரைஸ் இப்படி தான், இந்த ஏஜில் இப்படி தான், இதுதான் இந்த வயசில் வீடு கட்டுவேன், இந்த வயசில் கல்யாணம் ஆகும், இந்த வயசில் குழந்தை பிறக்கும், இந்த வயசில் இதை பண்ணுவேன், இந்த வேலையில் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் ஆவேன், இதை வியாபாரத்தில் பெருமை, எல்லா விதத்துலையுமே ரெக்கார்டாக எழுதி இதில் ரிட்டர்ன்ஸாக.
அவருடைய சொந்த லெட்டர் பேடில் எழுதி தரணும். அவர் ஃபைல் பண்ணிக்கணும். யார்? அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகதாரர் ஃபைல் பண்ணணும். இதை மாதிரிலாம் இது நடந்திருக்கு அப்படிங்கிறத எழுதி தரலாம். ஸோ அந்த மாதிரி அற்புதமான கலை. ஆனாலும் கூட இன்றைக்கி நம்ம வந்து கோல்சாரத்தில் கோல்சார பலன்கள் மாத பலன்கள் சொல்லும்போது வேறு வழி இல்லை. இதை நாங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நல்லா இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு இதுதான் காரணங்கிறத உணர்த்த வேண்டிய சூழலுக்கு நம்ம வந்துடுறோம். திரும்ப என்ன சார் ராசி பலன் தான் நீங்கள் சொல்லணும், இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க? சொல்லாமல் இருக்க முடியாதே. ஒரு நண்பர் கேட்குறார், என்ன சார் நீங்கள் அதை சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அது சொல்லித்தான் ஆகணும். நல்லா இருக்குன்ற நல்லா இல்லைன்னு ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, அப்போ நான் பதில் எப்படி கொடுக்குறது? இதை சொல்லி ஆக வேண்டிய. ஏன்னா குரு 6ல் இருக்கார் சார். 6ல் இருக்கிறவர் குரு பகவான் ரோகஸ்தானத்தை பார்ப்பார். அவர் ஏற்கனவே ரொம்ப 3க்கும் 12க்கும் வேண்டியதுதான் தப்பு இல்லை இருக்கலாம்னு சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது ராகு பகவான் இன்னும் சொல்லுவோம் குடும்பஸ்தானத்தில் இருக்கார், 8ல் இருக்கார், செவ்வாய் சதகம் இல்லைன்னு சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகப்படுத்திக்கணும்னா அதை பார்த்தா தானே அதை தீர்மானிக்க முடியும், சாதகப்படும் சாதகப்படாதுன்னு. இதை மட்டும் எப்படி சொல்ல முடியும்? 9 கிரகங்களும் 12 ராசி நிலைப்பாடு இருக்குல்ல, அந்த நிலைப்பாடை பார்க்கணும் இல்லையா? ஆகையினால மகர ராசியை பொறுத்தவரையில் ஜூலை மாதத்தில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் நீங்கள் போகணும். உடல் ஆரோக்கியங்களை கவனமாக இருக்கணும். கல்வியில் உள்ள மாணவர்கள் இது ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய கேம்பஸ் சிட்டியில் நான் வருத்தப்படாதீங்க. அதுக்கட கணவன் மனைவி திட்டமிடுங்கள், ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சிங்க. எந்த விதத்திலே வார்த்தை பேதம் வர வேண்டாம். பெரியவர்களை பேணி காக்க வேண்டிய அவசியம் இருக்குது எல்லா மகர ராசி என்பவர்களுக்கும். அதேமாதிரி வெளிநாட்டிலேருந்து இருக்கிற அந்நிய செலாவணிகள் சாதகமான ஒரு பலனை தரும், பயப்பட வேண்டாம். தொழில் ஸ்தானத்தில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள், அந்த முதலீடுகள் பலன் தரக்கூடியதாக இருக்கும். காலப்போக்கில் நாம் அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக அதை என்ஜாய் பண்ணலாம், கவலையே இல்லை. ஒர்க் பண்ணுறவங்க, இன்னும் சொல்லப்போனால் அரசு துறை அதிகாரியாக இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக பல பேருக்கு நல்ல விதமாக இருக்குது. துறைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப சிறந்த ஒரு பலனை இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அனுபவிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரைத்துறையில் நிறைய பேர் மகர ராசி என்பவர்கள் இருக்குது, ரொம்ப பிரமாதமான ஒரு சூழல் இருக்குது. அரசியல் இருக்கிறவங்க மகர ராசிக்காரர்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, அவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கும். இதே சமயத்தில் இந்த நட்சத்திரமான்னு பார்த்துக்கணும். இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சஃபர் ஆவாங்க, அவங்க கொஞ்சம் கவனமாக கையாளணுங்கிறதுக்கு தான் இண்டிகேட் பண்ணுறோம். அதனால் இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு விஷயத்தை எப்போதுமே பொதுவாக எடுத்துங்க, சிறப்பான விஷயத்தை சிறப்பாக எடுத்துங்க. இது பொதுவான விஷயம், சிறப்பாக சொல்கிறேன்னா அதை சிறப்பாக எடுத்துங்க, அதை கொண்டு வந்து பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் எங்கள்கிட்ட வந்து உங்களை கேன்வாஸ் பண்ணுறதோ கன்வின்ஸ் பண்ணுறதோ கிடையாது. கண்டிப்பாக ரியாலிட்டியை புரிய வைக்கிறோம். அதை புரிஞ்சுக்கிறதும் புரியாத உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் புரிஞ்சிக்கலையா அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. Because நீங்களுடைய அறியாமைன்னு விட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அறிவுடைமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் உண்மை. உங்களுடைய அறிவாற்றல் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க is good அப்படின்னு எடுத்துக்கோ. நீங்கள் டெஃபினட்டாக உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிற உத்தரவாதம் கொடுத்துடலாம். இதுதான் உண்மை. இந்த அளவுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் மாற்றிங்க, உங்களுடைய மைண்ட் செட்டப் அந்த மாதிரி மாற்றிங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய ஜோதிடர்களில் நிறைய இடங்களில் ஜோதிடத்தை பற்றி நான் செய்திகள் அனுகூலற்ற விதமாக இருக்குது. ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, மக்கள் குழம்புறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதனால் வாஸ்துவாக இருக்கட்டும், அல்லது நியூமராலஜியாக இருக்கட்டும், அல்லது ஜெமாலஜியாக இருக்கட்டும், அல்லது அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நிறைய காரண காரியங்களால் மக்கள் குழப்படைஞ்சு இருக்கீங்க. குழப்பம் அடையாத ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பும் இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் டெஃபினட்டாக வலிமையான கிரகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் உறுதியாக ஒரு நல்ல அஸ்ட்ராலஜியில் தேர்ந்தெடுங்க. அவர் சொல்கிறபடி கேளுங்க, யார் சொல்கிறது கேட்காதீங்க. நீங்கள் நல்ல ஜோதிடர் வேணும்னா ஆண்டவன்ட்ட போய் வேண்டுங்க, நல்ல ஜோதிடர் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏன்னா கால சூழ்நிலைகள் மாறுபடுது, எல்லா இடத்துலையும் போலிகள், அதே மாதிரி இதுலேயும் போலிகள் இருக்குது. எல்லா இடத்துலையும் A to Z பூமியில் இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளிலிருந்து மானிட பிறவி வரையில் போலிகள் இருக்குது. நீங்கள் தான் அதில் வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணி சமாளிக்க வேண்டிய உங்கள் கடமை. மனுஷனில் போலி இருக்காங்க, விலங்குகளில் போலி இருக்குது, தாவர இப்படின்னு நம்ம பேச வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. அதனால் இந்த கலை மட்டும் தெய்வீகமான கலை. எப்படி சொல்கிறீங்க? அதான் உண்மை. இறைவனால் கொடுக்கப்பட்டது. இறைவனுக்கே ஒரு நல்ல நாள் பார்த்தா சார் கும்பாபிஷேகம் வைக்கணும், இறைவனுக்கே நல்ல நாள் பார்த்தா பண்டிகை வைக்கணும், இறைவனுக்கே நம்ம வந்து இந்த நாட்களில் தான் கும்பிடணும்னு வைக்கிறோமா இல்லையா? அப்போ நாள் கோள் செய்கிறது தானே. அப்போ இந்த நாளும் கோளுங்கிறது தான் இறைவன். அதனால் அவருக்கே அந்த வைக்கும்போது நீங்கள் அதற்கு தகுந்த உரிய நபராக நீங்கள் இருக்கணுங்கிறத சொல்லி ஜூலை மாதம் எல்லா விதமான இகபர சுகங்களை மகர ராசிக்காரர்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும்ங்கிறத சொல்லி உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகளுக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி யோசிங்க, தேவையில்லாததை யோசிக்காதீங்க, மனபேதங்கத்துக்கு ஆளாகாதீங்க, சிந்தனையை சிதற விடாதீங்கன்னு சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை இங்கே பெற வேண்டும். மகர ராசிக்காரர்கள் நீலக்கல் உபயோகப்படுத்திருந்தீங்கன்னா நல்லது, இல்லைதான் நல்ல அருமையான ஒரு லெஸ்டர் உள்ள ஒரு நசனை உள்ள ஜாதி நீளத்தை ஒரு கல்லை நீங்கள் அணியலாம், நல்லது. ஏற்கனவே அணிஞ்சிருந்தீங்கன்னா போதுமானது. ஆஃப்டர் that வாய்ப்பு இருக்கிறவங்க வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபடுங்க. சிவாலய வழிபாடு மிகச்சிறந்த ஒரு பலனை தரும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.